Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal பயிற்சி 7.3 ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு மருந்து குப்பி ஓர் உருளையின் இருபுறமும் arai kolam இணைந்த வடிவில் உள்ளது. குப்பியின் மொத்த நீளம் 12 மில்லிமீட்டர் மற்றும் விட்டம் 3 மில்லிமீட்டர் எனில் அதில் அடைக்கப்படும் மருந்தின் கன அளவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது மருந்து குப்பி, மருந்து அடைக்கக்கூடிய ஒரு குப்பி இருக்குது. அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு urulai இருக்குது. அந்த உருளையின் இருபுறமும் arai kolam இணைந்த வடிவில் இருக்குது. ஸோ இந்த வடிவில் இருக்குது. இதில் குப்பியின் மொத்த நீளம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க 12 மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. விட்டம் வந்து கொடுத்துட்டாங்க. விட்டம் வந்து 3 மில்லிமீட்டர். ஸோ இந்த விட்டத்திலிருந்து நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிடலாம். விட்டம் பை 2. ஸோ 3 பை 2 அப்படின்னு சொல்லும்போது 1.5 மில்லிமீட்டர் தான் ஆரம். ஸோ ஆரத்தின் அளவு 1.5 மில்லிமீட்டர். ஸோ இதுவும் ஆரமாக தான் இருக்கும், இதுவும் ஆரமாக தான் இருக்கும். இந்த ரெண்டு அரைக்கோளமுமே நமக்கு ஒரே வடிவில் தான் இருக்குது. ஸோ 1.5 மில்லிமீட்டர் இங்கேயும் வரும், இங்கேயும் ஒரு 1.5 மில்லிமீட்டர், இந்த ஆரமும் 1.5 மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ நமக்கு உருளையின் நீளம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இதிலிருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நீளம் வந்து 1.5 மில்லிமீட்டராக இருக்கும். அதே மாதிரி இங்கே வரைக்கும் இருக்கக்கூடிய நீளமும் 1.5 மில்லிமீட்டராக இருக்கும். அப்போது மீதி அளவு தான் வந்து இந்த உருளையின் நீளமாக இருக்கும். ஸோ 1.5 ப்ளஸ் 1.5 3 ஆயிரும். 12 மைனஸ் 3, 12 மைனஸ் 3ன்னு சொல்லும்போது 9 மில்லிமீட்டர் வந்து உருளையின் நீளமாக இருக்கும். ஸோ உருளையின் உயரம் வந்து நமக்கு 9 மில்லிமீட்டர். ஸோ இப்போ அனைத்து அளவுகளும் நமக்கு தெரியும். நம்ம ஒரு உருளையின் கன அளவு ப்ளஸ் ரெண்டு அரைக்கோளத்தின் கன அளவையும் கூட்டும்போது நமக்கு மொத்த குப்பியின் கன அளவு கிடைக்கும். அடைக்கப்படும் மருந்தின் கன அளவு தான் நமக்கு கணக்கில் கேட்டிருந்தாங்க. அடைக்கப்படும் மருந்தின் கன அளவு ஈக்குவல் டு ஒரு உருளையின் கன அளவு ப்ளஸ் ரெண்டு அரைக்கோளமும் ஒரே வடிவில் இருக்கிறதுனால 2 பெருக்கல் அரைக்கோளத்தின் கன அளவு அப்படின்னு சொல்லி நம்ம எழுதிக்கலாம். இப்போ ஃபார்முலாவை எடுத்து எழுதலாம். ஃபஸ்ட்டு உருளையின் கன அளவுக்கான formula pi r square h plus 2 பெருக்கல் அரைக்கோளத்துக்கு கன அளவுக்கு ஃபார்முலா 2/3 பை ஆர் கியூப். ஸோ ஆரமானது எல்லாத்துலேயுமே சமமாக இருக்கிறதுனால நம்ம ஒரே ஆர் அப்படிங்கிற சிம்பிளையே யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடுறோம். ஃபர்ஸ்ட் வந்து உருளையின் கன அளவு பைக்கு மதிப்பு 22/7 பெருக்கல் உருளையின் ஆரமும் 1.5 தான். ஸோ 1.5 பெருக்கல் 1.5, ஹெச் வந்து உருளையின் உயரம் 9 ப்ளஸ் 2 பெருக்கல் 2/3 பெருக்கல் பையின் மதிப்பு 22/7 பெருக்கல் ஆர். அரைக்கோளத்துக்கும் ஆரமானது 1.5 தான். இங்கே ஆர் கியூப் அப்படிங்கிறதுனால 3 தடவை எழுதியிருக்கிறோம். இப்போ நம்ம 22/7 பெருக்கல் 1.5 பெருக்கல் 1.5ங்கிறது ரெண்டு உறுப்புலையுமே பொதுவாக இருக்குது. ஸோ அதை நம்ம அப்படியே வெளியில் எடுத்துக்கிறோம். 22/7 பெருக்கல் 1.5 பெருக்கல் 1.5 பொதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இங்கே ஒரே ஒரு 9 இருக்கும், ப்ளஸ் இங்கே வந்து இந்த உறுப்பு இருக்கும். ஸோ 2 பெருக்கல் 2 4/3 பெருக்கல் இந்த ஒரே ஒரு 1.5 இருக்கும். இப்போ இந்த மூன்றையும் 1.5ஐயும் வகுக்கும்போது 1 3 3 0.5ன்னு வரும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் பெருக்கிறோம். பெருக்கி 7ஆல் வகுக்கிறோம். ஸோ 1.5ஐயும் 1.5ஐயும் பெருக்கும்போது 2.25 கிடைக்கும். இதையும் 22ஐயும் பெருக்கிறோம். 10க்கு 0 மீதி 1 2 2 4 1 5 4. ஸோ 0 5 4 0 5 9 4. ஸோ இதில் 2 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ 49.50/7 பெருக்கல் 9 ப்ளஸ் 4 பெருக்கல் 5 20 வரும். அந்த 20ல் ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கும்போது 2 கிடைக்கும். ஸோ இப்போ 49.50/7 பெருக்கல் 11. ஸோ இதை வகுக்கும்போது 7 7 49 புள்ளி வச்சு 50ல் 5 வந்து 7ஆல் வகுப்படாது. ஸோ 0 50ல் 7 7 49 மீதி 1 1 7 7 அப்படின்னு போயிட்டுருக்கும். ஸோ இப்போது இந்த ரெண்டு எண்களையும் பெருக்கும்போது கிடைக்கிறது தான் நமக்கான ஆன்சர். ஸோ நமக்கான ஆன்சர் 77.77, 77.77 millimetre, sorry millimetre cube, millimetre cube. நமக்கு கணக்கில் ஒரு மருந்து குப்பி கொடுத்துருக்குறாங்க. அந்த மருந்து குப்பி urulai வடிவத்தில் இருபுறமும் arai kolam பொருத்தப்பட்ட வடிவில் இருக்குது. இந்த குப்பியின் மொத்த நீளம் நமக்கு கொடுத்துட்டாங்க 12 மில்லிமீட்டர். இதன் விட்டமும் கொடுத்துட்டாங்க. விட்டத்திலிருந்து ஆரம் கண்டுபிடிச்சிக்கிறோம். ஸோ இதுவும் ஒரு ஆரமாக தான் இருக்கும். ஸோ 1.5 மில்லிமீட்டர், இது ஒரு 1.5 மில்லிமீட்டராக இருக்கும். இந்த ரெண்டையும் பயன்படுத்தி இந்த உருளையின் உயரம் வந்து கண்டுபிடிக்கிறோம் 9 மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அடைக்கப்படும் இந்த உருவத்தில் அடைக்கப்படும் மருந்தின் கன அளவு கண்டுபிடிக்கணும். ஸோ உருளையின் கன அளவு ப்ளஸ் 2 பெருக்கல் அரைக்கோளத்தின் கன அளவுன்னு போட்டு ஃபார்முலாவை பிரதியிட்டு மதிப்புகளை பிரதியிடும் போது அடைக்கப்படும் மருந்தின் கன அளவு 77.77 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்குது.